ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சக்சஸ்ஃபுல்லி கமிட் பண்ண மாதிரி இன்னைக்கு இரண்டாவது நாள் சார் உங்களோட ஓகே.
ஸ்டார்டிங் ட்ரபிள் முடிந்தது, அதனால இனிமேல் தொடரும் அப்படின்னு நம்பலாம்.
கண்டிப்பா சார்.
ஓகே,
சார், இன்னைக்கு செய்திகள் பார்க்கும்போது முதல்ல பிரேக்கிங்கா கண்ணில் பட்டது அப்படிங்கிறது இன்றைக்கு அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கினுடைய தீர்ப்பு இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒன்பது பேருமே குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கு ஆயுள் தண்டனைகள் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் நடக்கும்போது Tamilnadu ஐயே உலுக்கிய ஒரு சம்பவமாக அது இருந்தது. இவ்வளவு தூரம் சட்ட போராட்டம் என்பது நடைபெற்று இன்றைக்கு பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள் வந்து தங்களுக்கான நீதியை பெற்றிருக்கிறார்கள். அதனால இந்த தீர்ப்பை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஒரு முக்கியமான தீர்ப்பு தான். அதாவது இது போன்ற பரபரப்பான மோசமான வழக்குகள்ல எல்லா வழக்குகள்லையும் இது போன்ற தீர்ப்புகள் கிடைப்பது இல்லை. சில தீர்ப்புகள் தான் வந்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு தீர்ப்புகளாக கிடைக்குது.
ம்.
அப்படி கிடைத்த ஒரு தீர்ப்பாகத்தான் இதை பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது பேர் மேலையும் ஆதாரங்கள் ஆதாரங்களோடு வழக்காடி சிபிஐ இந்த தீர்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது தெளிவாகிறது அதுல.
ம். ம்.
ஓ ஓகே, அந்த வகையில இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தீர்ப்பாகத்தான் நானும் பார்க்கிறேன்.
ம்.
ஆனா இந்த மீடியா இதையெல்லாம் எப்படி கையாள்கிறது அப்படிங்கிற கேள்வி வந்து இடையில சிக்கலாகுது.
ம்.
ஏன்னா அது AIADMK ஆட்சி காலத்துல நடந்த ஒரு குற்றமாக, ஒரு குற்றம் இல்லை, பல குற்றங்கள் தொடர்ச்சியாக ஒரு குரூப்பாக அந்த குற்றத்தை நடத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய அநியாயம்.
ம்.
அது AIADMK ஆட்சி காலத்துல நடந்தது. அது தெரிந்ததற்கு பிறகு அவர்கள் குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சி செய்தார்கள். அதுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், அப்புறம் திமுக, பிற கட்சிகள், எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு நீ அரசை வலியுறுத்தும் போராட்டங்கள் பல நடத்திய நடத்தியதற்கு பிறகு இந்த வழக்கு வந்து சிபிஐ கைக்கு ஒப்படைக்கப்பட்டது அப்படிங்கிறது
ம். ம்.
தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அது.
ம்.
அந்த தொடர் போராட்டங்கள் நடக்குது ஒண்ணு. அதுல ஒருவர் வந்து அதிமுகவினுடைய உறுப்பினராகவும் அந்த சமயத்துல இருந்தவர். இந்த செய்திகள் எல்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவர் மேல நடவடிக்கை எடுத்து AIADMK அவரை வெளியே அனுப்பியது.
ம். ம்.
ஆஹ் அப்போ ஒரு முன்னா முன்னாள் அதிமுக நிர்வாகி அப்படிங்கிற பெயருக்கு அவர் உரியவராகிறார்.
ம்.
ஆனா சென்னையில ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது அவர் திமுக உறுப்பினரா இல்லையான்னு டிஸ்பியூட் இருக்கும்போது மீடியா முழுக்க திமுக திமுக திமுகன்னு அவரை பிராண்ட் பண்ணியது பிராண்ட் பண்ணது அமைச்சர்களோட இருந்த போட்டோஸை போட்டு திமுக தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அது இந்த பிராக்கெட்டுக்குள்ள அடைப்பதற்கு ரொம்ப தீவிரமாக மீடியா மீடியாக்கள் முயற்சி செய்தன, சில மீடியாக்கள் முயற்சி செய்தன அப்படிங்கிறதையும் பார்க்கும்போது AIADMK ஆட்சி காலத்துல நடந்த குற்றங்களோ அல்லது AIADMK பிரமுகர் தொடர்பான குற்றங்களோ மீடியா வந்து ரொம்ப எளிதாக கடந்து போய்விடுகிறதோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இன்று அந்த செய்திகள் பல தொலைக்காட்சிகள்ல பார்த்தேன், பல மீடியாக்கள்ல பார்த்தேன்.
ம். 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 ம்.
அதுல ஒரு சில மீடியாக்கள் AIADMK முன் முன்னாள் நிர்வாகி அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க, வேறு சில மீடியாக்கள் அதை குறிப்பிடுவது இல்லை அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஏன் அப்படி அப்படிங்கிற கேள்வி வருது.
ஒரே ஒரு ஒரே ஒரு நீங்க இப்ப இது சொல்லும்போது தான் எனக்கு ஒண்ணு தோணுது சார். இப்போ வந்து இது இப்படி எடுத்துக்கலாமான்னு நீங்க பார்த்து சொல்லுங்க. இப்ப அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அப்படி ஒரு சார்ஜ வந்து மீடியாஸ் முன் வைக்கிறாங்க. இப்போ அது வந்து பலத்த விமர்சனங்கள் எழு எழு எழுது. ஏன்னா அவர் வந்து திமுக இல்லன்னு மறுப்புகள் வருது. அவரை நீக்கப்பட்டு இந்த மாதிரியான விவகாரங்கள் வருது. திரும்பவும் இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கும் போது, அதிலிருந்து மீடியாஸ் பாடம் கத்துக்கிட்டு இந்த முறை அந்த மாதிரி எதுவுமே குறிப்பிடல அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
சூப்பர், ரொம்ப பிரமாதம். அது அது இன்னொரு இந்த பாடத்தை இன்னொரு திமுக காரர் மேல குற்றம் வந்தால் அல்லது திமுக ஆதரவாக இருக்கக்கூடியவர் ஒருத்தர் மேல இது போன்ற வேற ஏதோ ஒரு குற்றங்கள் வந்தால் அப்போ வந்து இதை பிரயோகிக்கிறாங்களா, இந்த பாடத்தை வந்து நடைமுறைப்படுத்துறாங்களாங்கிறத அப்போ பார்க்கணும்.
ம். ம்.
பாஜகவுக்கு எதிராக வரும்போது வராது, அதிமுகவுக்கு எதிராக வரும்போது வராது அப்படிங்கிறது வந்து அந்த பாடத்தை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள்னு சொல்ல முடியுதாங்கிறத அப்படி ஒரு அக்கேஷன் வந்தா தான் உறுதி செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
<laughs> ஆமா, ஆமா சார்.
பட் உங்க இன்டர்பிரிட்டேஷன் ரொம்ப சிறப்பானது. நீங்க மீடியாக்குள்ள அனைத்து வளங்களையும் பெறுவதற்கு வாழ்த்துக்கள்.
<laughs> <laughs> நம்மள நம்ம தான் இப்ப மீடியாக்குள்ளேயே மெயின் ஸ்ட்ரீம்லயே இல்லையே சார். அதனால தைரியமா எல்லாத்தையும் பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். இன்னொன்னு நீங்க சிபிஐ தொடர்பா சொன்னது சார். அ இன்னைக்கு கிளைம் பண்றதுமே அ அதிமுகவினர் எப்படி கிளைம் பண்றாங்கன்னா, அத வந்து நாங்க எதுவும் இன்ற இடைமறிக்கல. சிபிஐக்கு குடுத்ததே நாங்க தான். இதுல வந்து திமுக வந்து கிளைம் எடுத்துக்குதுன்னு ஒரு அ இத வைக்கிறாங்கல்ல. நீங்க அத எப்படி பாக்குறீங்க சார்?
திமுக என்ன கிளைம் எடுக்குது? ஒண்ணும் இல்லை. அது AIADMK தொடர்பான நபர் ஒருத்தர் அதுல இருந்தாரு. அது போக AIADMK தொடர்பான வேறு சிலரும் அதுல ஏதோ ஒரு வகையில சம்பந்தப்பட்டிருந்தாங்க. ஆஹ் ஆனா அவர்கள் எல்லாம் உள்ளுக்குள்ள வழக்குக்குள்ளேவே கொண்டு வரப்பட்டார்களா இல்லையாங்கிறது முழுமையாக தெரியல. அந்த வழக்கை வந்து ஆரம்ப கட்டங்கள்ல விசாரித்த காவல்துறையும் AIADMK அரசும் அதை முறையாக கையாளவில்லை அப்படிங்கிற புகார்களுக்கு பிறகுதான் அது இந்த இந்த டெவலப்மெண்ட் எல்லாத்துக்கும் போவதற்கான போராட்டங்கள் வீதிகளில் நடத்தப்பட்டதற்கு பிறகுதான் Tamilnadu டின் மனசாட்சியையே அந்த ஆடியோக்கள்ல இருந்த குரல் உலுக்கியதற்கு பிறகுதான் படிப்படியாக இந்த நீதியை நோக்கிய நகர்வுகளை நம்ம பார்த்தோம் அப்படிங்கிறது ஒரு உண்மை.
ம். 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 ம்.
அந்த உண்மைக்கு இப்ப புதிய விளக்கங்களை கொடுக்க முடியுமா அதிமுகவால அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
ஆனா அவங்க அப்படி கிளைம் பண்றாங்க, நாங்க கொண்டு வந்ததுனாலதான் அது நடந்தது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அது சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும்ங்கிற பிரச்சனை எப்போ வந்தது? அதுக்கு நீதிமன்றத்துக்கு போனது யாரு? அந்த வழக்குகளில் AIADMK அரசு என்ன வழக்காடியது? போராட்டங்களை அந்த போராட்டங்களின் போது என்ன பதில் சொன்னது போன்ற பல்வேறு விஷயங்களை எடுத்து இப்ப பார்த்தா பார்த்தாங்கன்னா மக்களுக்கு அந்த உண்மை தெரிந்துவிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். அந்த புகார் வெளியே வரும்போது கூட அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுடைய பெயர்கள்லாம் வெளியில வெளியிட்டது காவல்துறை.
அவங்க கிளைம்
அதுவும் பெரிய சர்ச்சையா மாறினது.
அதுவும் பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. அன்றைய சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், அந்த மாவட்டத்தினுடைய சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் வந்து பெயர்களை பெயரை வெளியிட்டாருங்கிறது ஒரு
ம். ம்.
நடைமுறைக்கு பெரிய அளவில் முரணான ஒரு விஷயம்.
ம்.
நிர்பயா வழக்குக்கு பிறகு பல்வேறு நடைமுறைகளை கடைபிடிக்கிறதுக்கு சட்ட ரீதியான மாற்றங்கள்லாம் வந்ததுக்கு பிறகும் கூட
ம்.
எஸ்பி லெவல்ல இருக்கக்கூடியவர் வந்து அதற்கு மாறாக நடந்து கொண்டார் அப்படிங்கிறதும் அப்போ பெரிய சர்ச்சைக்கு உள்ளாச்சு. அது தொடர்பாகவும் குரல்கள் எழு எழுந்தன.
ம்.
ஜனநாயக மாதர் சங்கம், அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நடத்திய போராட்டம் ஒன்றுக்கு கனிமொழியே போயிருந்தாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழியே போய் அந்த போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தினாங்க.
ம்.
அந்த பகுதியிலே எல்லா விதமான போராட்டங்களும் நடத்தப்பட்டன. திராவிட முன்னேற்ற கழகம் நடத்திய போராட்டத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கூட போய் தலைமை தாங்கி நடத்தினாங்க. அது இந்த எல்லாமே பழைய வரலாறு. இதுக்கெல்லாம் பிறகுதான் சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இன்னைக்கு அவங்க மாத்தி கே பேசுறாங்க.
ம்.
ஆனா அதையெல்லாம் தாண்டி உண்மை என்னங்கிறது தெரியும். ஆனா ஒன்பது பேருக்கும் வந்து ஆயுள் தண்டனை, சாகும் வரை சிறை தண்டனை அப்படிங்கிறத
ம்.
இந்த பெண்கள் கோர்ட் கோர்ட் நீதிமன்றம் வந்து கொடுத்திருக்குது.
நீதிமன்றம் ம்.
இது ஒரு நல்ல தொடக்கம் தான், நல்ல தொடக்கம். இந்த சென்ஸ் வந்து இனி அவங்க மேல்முறையீடுக்கு போவாங்க, எல்லாரும் வசதியானவர்களாக இருக்கிறாங்க, அதனால மேல்முறையீட்டுக்கு போவாங்க.
ம். ம்.
மேல்முறையீட்டுல என்ன நடக்குது, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அது போனதுக்கு அப்புறம் தான் கேஸ் வந்து முடிவடையும். அது வரைக்கும் நீதிமன்ற போராட்டமாக இது நடந்து கொண்டிருக்கும். அவங்க தரப்புல இருந்து மேல்முறையீடுகளாக நடந்துட்டு இருக்கும்.
ம். ம்.
இது வந்து ஒரு எந்த வசதியானவர்களாக இருந்தாலும் அரசியல் செல்வாக்கு மிகுந்தவர்களாக இருந்தாலும் மக்கள் ஒன்றுபட்டு நீதிக்கான போராட்டங்களை முன்வைக்கும் போதெல்லாம் அவர்கள் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். வழக்குகள் அவர் மீது அவர்கள் மீது போடப்படுகின்றன.
ம்.
அதுல அதுல சில வழக்குகள்ல தீர்ப்பும் இதே மாதிரி வருகிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நடைமுறையாகத்தான் நம்ம நினைக்க வேண்டியது இருக்கு. இது மட்டும் போதுமா அப்படிங்கிற கேள்விதான் அதுல முக்கியமானது. ஆஹ் இது மட்டும் போதாது.
ம்.
ஏன்னா இந்த குற்றங்கள் வந்து பொதுவாக சட்ட ரீதியாக கையாளப்படுகின்றன, சட்ட ரீதியாக விசாரணை நடக்குது, குற்றத்துக்கு தண்டனை கிடைக்குது. ஆனா சமூக ரீதியாக அதற்கான காரணங்கள் களையப்படுதா அப்படிங்கிற கேள்விக்குள்ள போகும்போது அதுலதான் சிக்கல் வருது.
ம். ம்.
Tamilnadu சட்டப்பேரவையில இது போன்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு எதிராக கூடுதல் தண்டனை, கடுமையான தண்டனைக்கான திருத்தங்கள் கூட இப்ப சமீபத்துல கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அது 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 எல்லாமே குற்றங்களை சட்ட ரீதியான பிரச்சனைகளாக பார்க்கும்போது அது எல்லாமே அவசியப்படுகிறது அப்படின்னு வேணா புரிந்து கொள்ளலாம். ஆனா சமூக அளவுல இதற்கான காரணங்கள் காரணங்களை களைவதற்கு அரசு செய்ய வேண்டிய வேலை என்ன, அல்லது கட்சிகள் செய்ய வேண்டிய வேலை என்ன, சமூகமாக நாம் எல்லோரும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை என்ன போன்ற பல்வேறு கேள்விகளும் இதற்குள்ள இந்த சமயத்துலதான் பேச வேண்டியது அவசியம் அப்படிங்கிற நிலைமைக்குள்ள நாம இருக்கிறோம்.
ம். இருக்கு. ம்.
இன்றைக்கு சன் நியூஸ்ல அகில அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின், அதாவது இப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வாசுகி பேசினதை கேட்டேன். அவங்க இந்த கருத்தை ரொம்ப தீவிரமாக வலியுறுத்தினாங்க.
ம்.
முதலமைச்சர் மாதர் அமைப்புகள், பெண்கள் அமைப்புகள் எல்லாவற்றையும் கூட்டி ஒரு கலந்தாலோசனை கூட்டம் நடத்தணும்.
ம்.
அதுல எடுக்கக்கூடிய அதுல பேசக்கூடிய ஆலோசனைகளின் அடிப்படையில அரசு ஒரு முடிவெடுத்து அதை வந்து சட்டமன்றத்துல முன்வைத்து அவர் உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர்களிடத்திலிருந்தும் அதற்கு ஒரு ஒப்புதல் வாங்கிட்டு அந்த நடவடிக்கைகளை செயல்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட அது நம்ம வந்து சோசியலாக நடக்கணும், சமூக அளவுல நடக்கணும்னு நம்ம நினைக்கிறத தான் அவங்களும் சொல்றாங்கன்னு நான் புரிந்து கொள்கிறேன்.
ம்.
அரசு வந்து இதை குற்றமாக மட்டுமே பார்த்து பார்க்கும்போது என்ன செய்யணுமோ அதை வந்து ஏற்கனவே செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இப்பவும் கூட தண்டனையை அதிகப்படுத்துனதன் மூலமாக அந்த திசையில அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. ஆனா சோசியலா நடக்க வேண்டிய விஷயங்களுக்கு மக்களை தயார் செய்கின்ற வேலைகள்ல போதாமை இருந்ததுன்னா அதை இப்போ வாசுகி சுட்டு காட்டுகின்ற விதமாக அரசு விரைவில் அந்த இடத்துலையும் கவனம் செலுத்தும் அப்படின்னு நம்பலாம்.
ம். அது இன்னொன்னு அவங்க குறிப்பிட்டது இன்னைக்கு ஒண்ணு குறிப்பிட்டிருந்தாங்க சார். இதுல வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள்ல வந்து ஒருத்தர் கூட பிறல் சாட்சியாக மாறல, தைரியமா இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்னு இந்த மாதிரியான முன்னெடுப்பு வந்து இன்னும் பல பெண்களுக்கு, இப்படி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. குறிப்பா அந்த பெண்கள் பிறல் சாட்சியா கூட மாறல, அவங்களால தொடர்ச்சியா இந்த சட்ட போராட்டத்துல ஆஹ் நீதிக்காக நின்றுருக்காங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆஹ் அந்த பெண்கள் புகார் கொடுத்தவங்க அந்த பெண்கள் அந்த பெண்கள் மாறல, அந்த தங்களுடைய புகார்களை யாரும் திரும்ப பெறவில்லை. அதனால அரசியல் செல்வாக்கோ பண செல்வாக்கோ அங்கு எந்த வேலையையும் செய்ய முடியவில்லை அப்படிங்கிறது தெளிவாகுது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, சாட்சிகளும் பிறல் சாட்சிகளாக மாறல. நாற்பத்தி எட்டு சாட்சிகளோ என்னவோ கொண்டு வந்தோம், அந்த நாற்பத்தி எட்டு சாட்சிகளும் அதுல ஒருவர் கூட பிறல் சாட்சியாக மாறல அப்படின்னு சிபிஐ வழக்கறிஞர் பேசும்போது குறிப்பிட்டாரு.
ம். ம்.
அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம்தான் அது.
ம்.
ஏன்னா கிரைம் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும், அந்த குற்றம் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும், ஏதாவது ஒரு காரணியின் அடிப்படையில ஓர் இருபதாவது ஓர் இருவராவது தங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொள்வார்கள் அப்படிங்கிறத பல வழக்குகள்ல பாக்குறோம். அந்த மாதிரி எதுவும் இல்லைங்கிறதே ரொம்ப ரொம்ப சரியான விஷயம்.
ம்.
ஆனா இந்த மாதிரி ஒரு அய அநீதிக்கு பெண்களுக்கு எதிராக நடந்த பெரிய குற்றத்துக்கு மாறாக குற்றம் செய்தவர்களை தப்புவிக்கும் விதமாக யாராவது பிறல் சாட்சியாக மாற முடியுமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி. அது என் தமிழ்நாட்டினுடைய கோபம் அனைத்தும் அவங்க அவங்க மேல திரும்புவதற்கான வாய்ப்பும் அதுக்குள்ள இருக்கு.
ம்.
அது போக அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை Tamilnadu உறுதி செய்திருக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான இடம்.
அரசு. ம். ம்.
ஆக இப்படி அந்த அந்த அதற்குள்ள அந்த தீர்ப்புக்குள்ள அதற்குள்ள இந்த விசாரணைக்குள்ள நாம அறிந்து கொள்ள வேண்டியதும் புரிந்து கொள்ள வேண்டியதும் நிறைய இருக்கிறதாகத்தான் நினைக்கிறேன்.
ம்.
அதுல வந்து விக்டிமைசிங் த விக்டிம்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கு.
ம்.
அதையும் வாசுகி குறிப்பிட்டாங்க.
ம்.
அவங்க புகார்கள் கொடுப்பதற்கு பெண்கள் தயாராக வந்ததே இதுல விக்டிமாக நாம பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அவங்க அவங்களையே பாதிப்புக்கு உள்ளாக்கும் விதமாக சமூகம் நடந்து கொள்கிறது பல இடங்கள்ல.
ம். ம்.
அப்படியெல்லாம் எதுவும் நடக்காம இந்த விஷயத்துல அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம விக்டிம் என்ற ஒரே ஒரு கோணத்தில இருந்து அவங்க வந்து சிறப்பாக நின்றார்கள் அப்படிங்கிறது, தைரியமாக நின்றார்கள் அப்படிங்கிறதும்
ம்.
ஒரு முக்கியமான அம்சம்தான். அதை அதை இந்த விசாரணை முழுக்க உறுதி செய்தது நீதிமன்றத்தினுடைய
ம்.
சிறப்பான அம்சம் அப்படின்னும் பார்க்கலாம்.
ம்.
இப்படி விக்டிம் விக்டிம்
பாதிக்கப்பட்டவங்களே குற்றம் பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளியா மாத்தி நீ ஏன் அங்க போன அப்படிங்கிற கேள்வி தொடர்ச்சியா பல ஒவ்வொரு சம்பவத்துக்கும்.
ஆ ஆமா, அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு குரூப் தகராறு வருது, நீங்களும் நானும் அதுல மாட்டிக்கிட்டோம்னா நமக்கு என்ன நடக்கும்? உடனடியாக ஒரு வெட்டு குத்து அல்லது ஒரு கொலை அல்லது அடி உதை, இவ்வளவும் இந்த வன் செயல்கள் எல்லாமே நம்ம மீது பிரயோகிக்கப்படும்.
ம்.
அப்படித்தானே?
ம். ம்.
அதே இது நம்ம ரெண்டு பேருக்கு பதிலாக இரண்டு பெண்கள் அந்த கும்பலிடம் சிக்கியிருந்தாங்கன்னா
ம்.
கூடுதலாக இன்னொரு வன்முறையும் ஏவப்படுகிறது இல்ல?
ம்.
அப்போ நாம அடி வாங்குறதுக்கும் அவங்க அடி வாங்குறதுக்கும் அவங்க அந்த வன்கொடுமைகளுக்கு ஆளாகிறதுக்கும் இடையில என்ன வித்தியாசம் இருக்கு?
ம்.
அப்படி இருக்கும்போது அவர்கள் கூடுதலாக பெற்ற அந்த வன்கொடுமைக்கு அவர்களையே அவமானப்படுத்துவது, அவர்களையே குற்றவாளிகளாக்குவது, அதற்கு பின்னால என்ன கருத்தியல் இருந்தாலும் அது வந்து மோசமான கருத்தியலாகவும் தூக்கி எறியப்பட வேண்டிய கருத்தியலாகவும் தானே இருக்கு.
ம்.
அந்த மாதிரி சமூகத்தினுடைய பார்வைகளை மேம்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை சமூகம் எடுக்கணும், அது தொடர்பாக ஒரு முன்னெடுப்பு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை தான் வாசுகி குறிப்பிடுறாங்கன்னு நான் புரிந்து கொள்கிறேன்.
ம். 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 சார், இன்னொன்னு, இது தொடக்கத்துல நம்ம ஒண்ணு பேசணும்ல சார். இப்ப அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் காவல்துறை தரப்புல இருந்து அந்த பெண்களுடைய பெயர்கள் வெளியிடப்பட்டது அப்படிங்கிறது ஒரு குற்றம் தான். அப்ப இந்த விவகாரத்துல அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? அதற்கான ஏதாவது ஒரு சாத்தியங்களை நீங்க ஏதாவது கவனிக்கிறீங்களா?
ஆஹ் இந்த இந்த பிரச்சனையை பற்றி பேசும்போது சமூக ஊடகங்கள்ல அல்லது தொலைக்காட்சிகள்லயே எதிராக இருக்கக்கூடிய சிலர் வந்து என்ன பேசுறாங்கன்னா, இந்த சென்னை நிகழ்வுக்கு நிகழ்வு தொடர்பாக எஃப்ஐஆர் லீக் ஆனதை ஒரு பதில் குற்றமாக வாட்டபவுட்ரியாக முன்வைக்கிறாங்க.
ம்.
அது அதிகாரியே நேரடியாக செய்தது, இது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நடந்ததுன்னு என்ஐசி அதற்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு என்ஐசி சொன்னது. இந்த இந்த பிரச்சனை ஒண்ணு தனியாக இருக்கு. பட் இது எல்லாவற்றுக்கும் தவறை தவறு என்று ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான்.
எஃப்ஐஆர் லீக் ஆச்சுன்னா தப்புன்னா தப்பு தான். எஃப்ஐஆர் லீக் ஆகிருக்க கூடாது அப்படிங்கிறது கரெக்டு. அதுக்கான காரணம் என்னங்கிறது தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் இந்த இது போன்ற காரணங்கள் இல்லாமல் இனி சரி செய்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அந்த நிகழ்வு நடந்ததுக்கு யாரையும் காரணமாக இருந்தாங்கன்னா அவங்க மேல ஒரு விசாரணையும் நடவடிக்கையும் எடுக்கணுங்கிறது இயல்பானதாகவும் இருக்கும். அதே போல அப்போ அந்த அதிகாரிகள் மேலேயும் நடவடிக்கைகள், அதாவது முழுக்க முழுக்க விவரங்களை வெளியிட்டவர்கள் மேலேயும் அந்த எஸ்பி மேலேயும் நடவடிக்கை எடுக்கணுங்கிறது கரெக்டு தான்.
ம். ம்.
ஆனா அரசு எடுக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி.
ம். Okay sir. இந்த விவகாரத்துல கூடுதலா ஏதாவது நீங்க சொல்ல விரும்புற செய்திகள் ஏதாவது இருந்தா இறுதி கருத்தா சொல்லலாம் சார்.
அதான் அந்த நீதிமன்றம் இது முதல் கட்டமாக முதல் அடுக்குல ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்குது. இதுக்கப்புறம் சென்னை உயர் நீதிமன்றம், அதற்கு பிறகு உச்ச நீதிமன்றம் அப்படின்னு பல மேல்முறையீடுகளை, இரண்டு மேல்முறையீடுகளையும் அவங்க முயற்சி செய்யலாம். அது அது ஒரு பக்கம். பட் ஒரு மைல்ஸ்டோன் நிகழ்வாக ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னால் கூட முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது குறிப்பிட்டிருந்தாரு, பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்னு சொல்லி பேசும்போது குறிப்பிட்டிருந்தாரு.
ம்.
அந்த மோசமானது ஒரு ஆட்சி, பொல்லாத ஒரு ஆட்சிக்கு சாட்சியாக பொள்ளாச்சி இருக்கு. அது இனி இது போன்ற
ம்.
கும்பல் கும்பல் குற்றங்கள், கும்பல் பாலியல் குற்றங்கள் வந்து நடைபெறாமல் இருப்பதற்கு இந்த தீர்ப்பு ஏதேனும் ஒரு வகையில உதவி செய்யும் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். அதனுடைய லாங் டேர்ம் இம்பாக்ட் வந்து இருக்குமா அப்படிங்கிறது கேள்விதான். அதைத்தான் வாசுகி சொல்றாங்க, லாங் டேர்ம் இம்பாக்ட் இருக்காது.
சமுதாயம். ம்.
அதனால அதுக்கு அதுக்கு நீண்ட கால விளைவுகள் தேவை என்றால் அது சமூகத்திலிருந்து அவை முன்னெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அது கான்செப்சுவலா பெண்ணை வந்து சமமான உயிராக மதிக்கிறதும், அவர்களுக்கு அவர்களுக்கான அனைத்து உரிமைகளும் மரியாதையும் கண்ணியமும் அவர்களுடைய வாழ்க்கையில கண்ணியமான ஒரு வாழ்க்கையை அவர்களுக்கு உறுதி செய்வதும் அப்படின்ற பல்வேறு விஷயங்களை சமூகமும் அரசும் உறுதி செய்வதன் மூலமாகத்தான்
ம்.
இது போன்ற குற்றங்களை தவிர்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இது சாத்தியப்படும். ம். மிக்க நன்றி சார். பல விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி. மீண்டும் நாளைக்கு ManithaManitha நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன் சார். மிக்க நன்றி சார். நேயர்களுக்கும் நன்றி.
வணக்கம். வணக்கம் ராம்.